இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதயம் நம்ம உயிரின் ஓசை, இதய துடிப்பு இல்லையா? அப்போ உயிர் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ அதற்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? Clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசை நீண்ட நாள் முழு ஆயுசு, தீர்க்க ஆயுசு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாழணுன்ட்டு. சரிங்க, அப்படி அதற்கு நமக்கு இதயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தினம்தோறுமே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இதயத்தை தான் நம்ம சொல்கிறோம். அது மாதிரி மனசு அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது இதயத்தில் கை வச்சு தான் நம்ம கருவில் உருவானதுல இருந்தே நம்ம கடைசி காலம் வரைக்கும் அந்த இதயம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் ஆத்மாத்மா நம்ம கூடயே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்போ அந்த இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இதய ஆரோக்கியத்திற்கு நம்ம நிறைய கேடு தரக்கூடிய விஷயங்கள் செஞ்சு இந்த மாதிரி உணவுகளை ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணுங்க. அப்போ ஹார்ட்டுக்கு நான் எது எதுங்க சாப்பிட்றது, என்னதான் சாப்பிட்டா என் ஹார்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. Agathiyar மாமுனிவர் அருளால் சித்த மருத்துவத்தில் பல நோய்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதயம் நம்ம உயிரின் ஓசை, இதய துடிப்பு இல்லையா? அப்போ உயிர் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ அதற்கு நம்ம என்னென்ன செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஆசை நீண்ட நாள் முழு ஆயுசு, தீர்க்க ஆயுசு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாழணுன்ட்டு. சரிங்க, அப்படி அதற்கு நமக்கு இதயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தினம்தோறுமே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இதயத்தை தான் நம்ம சொல்கிறோம். அது மாதிரி மனசு அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது இதயத்தில் கை வச்சு தான் நம்ம சொல்லுவோம். அந்த அளவுக்கு எந்த உறுப்புக்குமே இல்லாத ஒரு முக்கியத்துவம் நம்ம ஹார்ட்டு கொடுத்துருக்கோம். ஒரு லவ் நம்ம சொல்லணுமா, ஹார்ட்டில் கை வச்சு சொல்கிறோம். சத்தியமாக சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லும்போது ஹார்ட்டில், மனசார சொல்கிறேங்க ஹார்ட்டை தொட்டு தான் சொல்லுவோம். என் நெஞ்சை தொட்டு சொல்கிறேன், இதயத்தை தொட்டு சொல்கிறேன், என் இதயத்தை பிளந்து காட்டணுமா, இந்த மாதிரி எல்லாம் நம்ம இதயத்தை தான் சொல்கிறோமே தவிர மற்ற உறுப்பு எதையுமே சொல்கிறதே கிடையாது. ஸோ அப்போது அது என்ன இதயம் அவ்வளவு ஸ்பெஷல், அந்த துடிப்பு இருக்கு இல்லைங்களா, அதுதான். ஸோ நம்ம கருவில் உருவானதுல இருந்தே நம்ம கடைசி காலம் வரைக்கும் அந்த இதயம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் ஆத்மாத்மா நம்ம கூடயே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அப்போ அந்த இதயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இதய ஆரோக்கியத்திற்கு நம்ம நிறைய கேடு தரக்கூடிய விஷயங்களும் செஞ்சிட்டு இருக்கோம். அதுதான் உணவு. சரிங்க, என்ன உணவு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், அது எப்படிங்க ஹார்ட்டுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். ஸோ ஹார்ட்டுக்கு கேடு தரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதிகமாக ஆயில் கண்டென்ட் இருக்கிற ஃபுட்ஸ், அதுவும் கலரிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ், நான்வெஜ் நல்லா டீப் ஃப்ரை பண்ணது, அதுக்கப்புறம் ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணது, அதுக்கப்புறம் நிறைய நம்ம மசாலா ஆட் பண்ணி ஆட் பண்ணி கேலரிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் சாப்பிட்றது, மசாலா நிறைய சேர்க்கறது, உப்பு நிறைய சேர்க்கறது, சுகர் நிறைய சேர்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை சேர்த்து ஆரோக்கியமான ஒரு உணவையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆரோக்கியம் இல்லாமல் செஞ்சு இதயத்திற்கு நிறைய பாதிப்பை நம்ம கொடுத்துட்றோம். இந்த மாதிரி கொலஸ்ட்ரால் நிறைய இருக்கக்கூடிய, கேலரிஸ் நிறைய இருக்கக்கூடிய உணவுகள் ஹார்ட்டை எப்படி பாதிக்குது தெரியுமா? நம்ம ஹார்ட்ல இருக்கக்கூடிய அந்த வால்வ்ஸ் எல்லாமே அடைப்பட ஆரம்பிச்சிருது. அப்போ ரத்த ஓட்டம் குறையும் பொழுது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய ஹார்ட் மசில்ஸ்க்கு ரத்த ஓட்டம் போகாமல் தடைப்படுது. ஸோ இதனால தான் நிறைய பேருக்கு இந்த இசிஜி லெவல் பார்க்கும்போது அப்நார்மல் இசிஜி வர்றதுக்கு ரீசனே இதுதான் சொல்லலாம். ஹார்ட் பீட் நமக்கு நார்மலாக இல்லாத போது உடலில் நிறைய பாதிப்புகள் நமக்கு ஏற்படுது. இதை தாண்டி நம்ம சாப்பிடக்கூடிய சில உணவுகள், அதாவது கிழங்கு வகைகள் நிறைய சாப்பிட்றோம். அதுவும் அந்த பொட்டேட்டோஸ் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஸோ இந்த உருளைக்கிழங்கில் செய்யக்கூடிய நிறைய உணவுகள் சாப்பிட்றோம். சிப்ஸாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், நிறைய ஃப்ரோசன் ஃபுட் நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா? ஸோ கடைக்கு போகிறோம், ஆர்டர் பண்ணுறோம், எனக்கு வந்து இந்த மமோஸ் கொடுங்க, ஸோ இந்த வெஜ் ரோல் கொடுங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுங்க. ஸோ இது எல்லாமே நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம சொன்ன பிறகு அப்படியே செஞ்சு கொடுக்குறாங்களா? கிடையாது. ஸோ ஆல்ரெடி ரெடிமேடாக எத்தனையோ மாதங்கள் முன்னாடி செஞ்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணோடனே அப்படியே லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்கள் டேபிளில் சுட சுட சர்வ் பண்ணுவாங்க. அதனோட சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோன்னா நிறைய ஐட்டம்ஸை கூடுதலாக சேர்த்து சாப்பிட்டு என்ன பண்ணுது ஹார்ட்டு நமக்கு ரொம்ப ஐயோ என்னடா இது இவ்வளோ பேர்டன் வந்துருச்சேன்னு சொல்லிட்டு ஹார்ட் பீட் நமக்கு ஸ்லோவாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அதை வயிற்றுக்குள்ளே தள்ளிடுறோம். ஆனால் அது டைஜஷன் ஆக முடியாமல் ரொம்ப சிரமப்படுது. லைட்டாக ஈவினிங் டைம் தானே ஒரு சமோசா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நீங்கள் சாப்பிட்டாலும் அதில் இருக்கக்கூடிய ரிச் கேலரிஸ் எல்லாமே பேட் கொலஸ்ட்ராலாக மாறி நம்ம ஹார்ட்லேயும் லிவர்லேயும் தான் போய் சேருது. இந்த மாதிரி உணவுகளை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ ஹார்ட்டுக்கு நான் எது எதுங்க சாப்பிட்றது, என்ன தான் சாப்பிட்டா என் ஹார்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஃப்ரூட்ஸில் எது எது சாப்பிடணும்னு சொல்கிறேன், கடகடன்னு நோட் பண்ணிக்கோங்க. டெய்லி ஏதாவது ஒரு ஃப்ரூட்டை ரெகுலராக ஃபுட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை காலையிலையோ ஈவினிங்லோ இந்த ஃப்ரூட்ஸை கட்டாயம் நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா இதயத்திற்கு நல்லது. நம்பர் 1 அப்படின்னா மாதுளை பழம். ஸோ டெய்லி ஒரு முழு மாதுளை, இதில் இருக்கக்கூடிய பாலிஃபினால்ஸ் என்ன பண்ணுது மற்றும் டேனின் ரெண்டுமே ஹார்ட் மசில்ஸை நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ மறக்காமல் வாரம் 3-4 முறையாவது ஒரு முழு மாதுளையை சாப்பிடுங்க. இதில் சுகர் சேர்க்காம, மில்க் சேர்க்காம, அந்த மில்க் ஷேக் மாதிரிலாம் வேண்டாம், அப்படியே கடிச்சு சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக பப்பாயா. ஸோ பப்பாயா அப்படின்னு சொல்லும்போது பப்பாளி இதுலேயும் நிறைய சத்துக்கள் நமக்கு நிறைஞ்சிருக்கு. நம்ம தலைமுடியிலிருந்து கண் பார்வையிலிருந்து உடலோட உறுப்புகள், ஹார்ட் எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா பப்பாளி. அடுத்தது நம்ம நாட்டு கொய்யா. ஸோ இந்த கொய்யா சாப்பிடும்போது இதயத்திற்கு ரொம்ப நல்லது. ஸோ கார்டியாக் மசில்ஸ் நார்மலாக இருக்கிறதுக்கும் இதில் இருக்கக்கூடிய டேனின் என்ன பண்ணுதுன்னா பேட் கொலஸ்ட்ராலை நம்ம உடல்ல இருந்து வெளியேற்றுது. அடுத்ததாக அன்னாச்சி பழம், ஸோ பைனாப்பிள். ஸோ பைனாப்பிளும் நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பைனாப்பிள் வந்து ஒரு 2 ஸ்லைசஸ் நம்ம வீக்லி ஒரு 3 to 4 times ஆவது நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்களேன், ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டைஜஷன், இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் கண்டென்ட் நமக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமான உடலை தருது அப்படின்னு சொல்லலாம். இதை தாண்டி நம்மளுடைய உணவு முறையில் இந்த குதிரைவாலி, திணை, சாமை இந்த மில்லட்ஸ் எல்லாமே ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஹார்ட்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு சீக்ரெட் சொல்கிறேன், இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த உணவு நீங்கள் சாப்பிட்டாலும் 3 வேளை உணவு வச்சுக்கோங்களேன். இப்போ காலையில் ஃபுட்டு நீங்கள் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி ஒரு இட்லி இருக்குது, சட்னி இருக்குது, இல்லை சாம்பார் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் லெமன் எடுத்துக்கோங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த சாம்பார் இருக்கும் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு பிழிஞ்சு விட்டு கலந்து அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இது சமைக்கும் போது சேர்க்க வேண்டாம், சமைத்து முடித்த பிறகு நம்ம சாப்பிடும்போது லேசான சூட்டில் இருக்கும் இல்லைங்களா, சாம்பாரோ ரசமோ எதுவாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு லைட்டாக விட்டுட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. ஸோ ஈஸியாக நமக்கு டைஜஷன் ஆகும். பேட் கொலஸ்ட்ரால் இருந்தாலும் அதை நமக்கு உடலில் சேர விடாமல் இந்த எலுமிச்சை சாறு விட்டமின் சி நமக்கு பாதுகாக்குது. ஸோ இதை மாதிரி இந்த சின்ன குறிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்களேன், நிறைய வாழ்க்கை முறையில் மாற்றம் நடக்கும். ஸோ போன ஒரு ஃப்ரூட் சாலட் சாப்பிட்றோம், இல்லை நான்வெஜ் சாப்பிட்றோம், எதுலேயுமே கொஞ்சமாக லைட்டாக எலுமிச்சை சாறு நம்ம காட்டிகிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வாரத்துக்கு 2-3 முறை எலுமிச்சை சாறு, ஸோ தண்ணீரில் கொஞ்சம் புதினா இலைகள் எல்லாமே சேர்த்து எலுமிச்சை சாறு சேர்த்து நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போதும் இதயத்திற்கு இது ஆரோக்கியத்தை தருது. முக்கியமாக வெண்தாமரை சூர்ணம், இதை மறக்காதீங்க. ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஹார்ட்டில் பிளாக் இருக்குது, பால்பிட்டேஷன் இந்த பிரச்சனை இருக்குது, படபடப்புங்க இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொன்னீங்கன்னா வெண்தாமரை சூர்ணம். ஸோ நல்லா பாடி கூலாகிறதுக்கும் சரி, எப்படி தாமரை மலர் வந்து கூலாக இருக்கோ அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் தணிந்து இதய தசைகள் பலமாக இருக்கணும்னா வெண்தாமரை ரொம்ப சிறந்தது. ஸோ அரை ஸ்பூன் எடுத்து தண்ணீரில் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டா கூட போதும். ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டாலே இதய தசைகள் நமக்கு பலமாக இருக்கும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.